போட்டுமே, போட்டு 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 புடி, புடி. போட்டு போட்டு போட்டு, மைக்குண்டு போட்டு, மைக்குண்டு போட்டு, மைக்குண்டு போட்டுமே. வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். இந்திய டிம்பர் டிப்போ சிக்கந்தர் நினைவாக மர்ஜான் சில்க்ஸ் ரெடிமேட் சந்திர ஜாம்பவான் VM Jamaluddin நினைவாக சுந்தரம் குதிரைமொழி சாயல்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா அஸ்வத்ராம் வருண் பிரபாகரன் உச்சிநத்தம் செல்வம் எஸ்எம்ஓஎஸ் புதூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நந்தா நினைவாக டி தமிழ்ச்செல்வி அரசரடி கணபதி தேவர் வடகராய். நடந்து கொண்டிருக்கு இருக்கட்டுமே, ஏனே நீ மாடு வரட்டுமே, போட்டு போட்டு வாடி போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பதா பந்தய ஜாம்பவான் ஜமாலுதீன் நினைவாக சுந்தரம் குதிரைமொழி மர்ஜான் சில்கோன் ரெடிமேட் சாயல்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சுந்தரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா வீர சூரமால்துறை காளியம்மன் துறை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புதூர் சின்னையாபுரம் ரவிக் ராஜா இருவெளி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு செக்காரக்குடி ஒட்டை கோபுர சாமி துணை பேரண்டாம்படி கருப்பசாமி துணை சின்ராசு நினைவாக அபிநயா செக்காரக்குடி வேல்முருகா மூன்றாவதாக. நடந்து கொண்டிருக்கின்ற பின் பூஜிட்டு மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 11 ஜோடி காளைகள், 11 ஜோடி காளைகள், 11 ஜோடி காளைகள். அப்படியே விடுமே. முதலாவது வந்து கொண்டிருப்பதா சிக்கந்தர் நினைவாக மர்ஜான் சில்சன் பெரிநாத் பந்தய ஜாம்பவான் VM Jamaluddin நினைவாக சுந்தரம் குதிரைமொழி சாயல்குடி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர சூரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புதூர் சின்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் ரபிக் ராஜா இருவேலி இணைந்து இரண்டாவதாக. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு நந்தா நினைவாக தமிழ் செல்வி அரசரடி கணபதி தேவர் வடகரை மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு வேல்முருகன் செக்காரக்குடியா, கணபதி தேவர் வடகரையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வேண்டாம் செக்காரக்குடி வைப்பர் ராஜா ஓட்டுற மாதிரி தானே? செக்காரக்குடி தான், செக்காரக்குடி தான். முதலாவது வந்து கொண்டிருப்பதா இந்திய டிம்பர் டிப்போ சிக்கந்தர் நினைவாக மர்ஜான் சில்சன் ரெடிமேட் பந்தய ஜாம்பவான் TM Jamaluddin நினைவாக சுந்தரம் குதிரைமொழி சாயல்குடி முதலாவதாக.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர சூரமாதுரை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புதூர் சின்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் ரபிக் ராஜா இருவெளி இணைந்து இரண்டாவதாக. முதல் இடத்திலே பிடிப்பதற்கு சுந்தரம் குதிரை மொழியா சூரப்படா, சுந்தரம் குதிரை மொழியா சூரப்படா. கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு புதூர் சின்னையாபுரமா குதிரை மொழியா, புதூர் சின்னையாபுரமா குதிரை மொழியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆலங்குளம் கோபாலா கலையா, ஆலங்குளம் கோபாலா கலையா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா கோட்டை கோபுர முனியசாமி துணை 18ஆம் படி கருமசாமி துணை துணைச்சாரதி சின்ராஸ் நினைவாக அபிநயா வேல்முருகன் செக்காரக்குடி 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 மூன்றாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆதரவு சிங்கலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் வேடப்பட்டி இணைந்து மூன்றாவதாக. நான்காவது வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்துக்கு வருது கட்டல சூரப்படா சுந்தரமா, முதல் இடத்திற்கு சூரப்படா சுந்தரமா, புதூர் சின்னையாபுரமா சுந்தரம் குதிரை மொழியா. கடுமையான போராட்டம். கலையா ஆலங்குளம் கோபாலா. சரி என்ன திருப்பணா? சரி சரி, அது கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பாதா வீர சூரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புதூர் சின்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் ரபிக் ராஜா இருவெளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் துணை சாரதி கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இந்தியன் டிப்பரன் டிம்போ சிக்கந்தர் நினைவாக மர்ஜா சில்கன் ரெடிமேட் பந்தய ஜாம்பவான் VM Jamaluddin நினைவாக சுந்தரம் குதிரை மொழி குதிரை மொழி குதிரை மொழி. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சுந்தரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மொட்டை கோபுரம் முனியசாமி துணை, மொட்டை கோபுரம் முனியசாமி துணை 12ஆம் படி கருப்பசாமி துணை துணை சாரதி நினைவாக அபிநயா செக்காரக்குடி வேல்முருகன் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு வைப்பார் ராஜாவா மதியான சிங்கிலிவெட்டி முருகனா, வைப்பார் ராஜாவா மதியான சிங்கிலிவெட்டி முருகனா, மறவர் காசல் குளம் கருப்பு துறையா. வாழ அந்த ரெண்டாவது மாடுக்கு பின்னாடி உள்ள வீடியோ வண்டி வந்துருங்க. அப்பயே மூணாவது நாலாவது மாடு பிடிக்க வந்துருங்க வந்துருங்க. ரெண்டாவது மாடுக்கு பின்னாடி உள்ள அண்ணா யார மைக்கு எங்கடா போற, நீ எங்கடா போற? கொடுமையா இருக்குது. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் நில்லுங்க. ஏன் ஏன் திருப்பி இருங்க, நான் சொல்ல முடியாது. உள்ள ரோடு இருக்குல்ல, இருங்க சொல்லு, நான் சொல்றேன் நான் சொல்றேன். இருக்கட்டும் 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 இருக்கட்டும், இழந்தவங்களை திருப்பலாம், இருங்க நான் சொல்றேன். முதலாவது வந்து கொண்டிருப்பாதா வீர சூரவாழ்வினர் காளியம்மன் துறை. அங்கே இருக்காங்களா?
இல்ல இல்ல இல்ல, இங்க இல்ல, இங்க இருக்கியா?
சார் ஒரு நிமிஷம் ஆளுகளுக்கு தெரியும். முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர சூரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புதூர் சின்னையாபுரம் ரபிக் ராஜா இணை இருவழி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இந்தியன் டிப்பரன் டிம்போ சிக்கந்தர் நினைவாக மர்ஜான் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட் பந்தய ஜாம்பவான் PM Kamaluddin நினைவாக சுந்தரம் குதிரை மொழி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சுந்தரா. மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு மதிய நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி வட்டியா மொட்டை கோபுரம் முனிசாமி துணை பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை அபனயா வேல்முத்து துணை சாரதி சின்ராஜ் நினைவாக அபனயா செக்காரக்குடியா கெச்சல் கிருஷ்ணன் கல்லூரணி ரபிக் சையது இம்ரான் இருவேலியா. கடுமையான போராட்டம். சூரப்படா வைப்பா ராஜாவா மதியான சிங்கிலி வெட்டி முருகனா மறவர் காசல் மயிலா. திருப்புகிறேன். இரண்டாவதாக மூன்றாவது மதியான நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் வேடப்பட்டி பக்கவாட்டில் சுந்தரம் குதிரைமொழி. நான்கு ஐந்தாவதாக இரண்டு அலாடு ஆனந்தர் எதிர்த்தேப்ப சும்மா மாத்தி மாத்தி வாழ் வாழ் கத்தாது ஏறு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பாங்க கெச்சல் கிருஷ்ணன் கல்லூரணி ரபிக் சையது இம்ரான் 20. அண்ணா வருஷ கட்டு வருஷ கட்டு வருஷ கட்டு கொடியில வருஷ கட்டு கொடியில வருஷ கட்டு கொடியில வருஷ கட்டு கொடியில வருஷ கட்டு பண்ணிருக்கிறோமே. அது ஆளுங்களுக்கு கத்தாது. எனக்கு என்னத்த கொடுமையா இருக்கு. போட்டு என்ன போட்டு போங்க. சொன்னா கேட்ட வருஷமுள்ள மாடு ஓட்டுறது ஒத்த வருஷ கட்டா தரேன். இந்த பொருளாட்டுக்கு தான் உங்களை எதுவும் சொல்றது இல்லை. மாடு வருஷமுள்ள ஓட்டுறியே, மாடு எப்படி கொடி திருப்பணும் எப்படி வரணும்னு தெரியல. என்ன ஏத்து போற மாதிரி ஓரம் கடிங்க, ஏத்து போற மாதிரி ஓடி கடிங்க. ஓடி ஓடி வர்றீங்க, ஓடி வர்றீங்க. எதுக்கு திருமாடு சக்கரை விடு மாடு. வைபா ராஜா சொல்லுமா, ராஜா ராஜா ஓடி வர்றது சொல்லு. அண்ணே யார் யார் ஓடி வர்றீங்க? நிப்ப நில்லுங்க நில்லுங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே போட்டு நீங்க போட்டு நீங்க போட்டு நீங்க போட்டு டிரைவர் டிரைவர் போட்டேன் டிரைவர் போட்டேன். சரவணா ஏறிக்கையா மாடு வரும்போது குந்தர கத்துனா ஏறிக்க ஏறிக்க. முதல் இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். குதிரைமொழி சுந்தரமா மதையான போட்டு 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 போட்டா மதையான சிங்கிலி வெட்டி முருகனா குதிரைமொழி சுந்தரமா சூரப்பனா மறவர் கசல் கருப்பு துறையா வைப்பா ராஜாவா மறவர் கசல் மயிலா. கலா சாயில ஏறிக்கப்பா, கலா சாயில ஏறிக்க, சாயில ஏறிக்க கலா. யா யா கலா யா.
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மயிலனே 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 கொஞ்சம் பார்த்து பார்த்து பின்னாடி பின்னாடி பாத்துருங்க பாத்துருங்க பாத்துருங்க. மாட்டை அடிக்க மாட்டுங்க. எல்லாரும் தெரிஞ்சாலும் மாட்டை அடிக்க மாட்டுங்க. அடிக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன். சொல்லுவா. கேமரா வண்டி கேமரா வண்டி வந்துருங்க. கேமரா வண்டி வந்துருங்க. கேமரா வண்டி வந்துருங்க. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு வீர சூரமார் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புதர் சின்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் ரபிக் ராஜா இருவேலி இணைந்து முதலாவதாக முதல் இடத்திலே பிடிப்பதற்கு பின்னாடி ரெண்டு ஏறிக்க ஏறிக்க ராஜா. இல்ல ரெண்டு பேரும் பின்னாடி ஜாயில பாத்துங்க. மாடு என் மாடு வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு அடிபட்டு பஞ்சாயத்து வந்து எதுவும் சொல்ல முடியாது. என்ன வருஷம் முள்ள ஓடுறவங்க மாத்தி மாத்தி என்ன சொல்றாங்க? மைக்கில் சொல்ல முடியாது. இங்க கம்ப்யூட்டர் எரிய முடியா? சாயில வந்து மட்டும் பின்னாடி யாரும் இறந்தாங்க. ஓட்டுறாள் கையில எடுக்கப்பா ஏறாது. நீனு ஓட்டிக்கிற அவனையும் இறந்துனா 25 ஓடுறவன். வருஷம் முள்ள ஓட்டினாலும் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. கடுமையான போராட்டத்திற்கு தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வீர சூரமார் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புதூர் சின்னையாபுரம் சூர்யா சாபாஸ் ரபிக் ராஜா இருவரி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் துணை சாரதி கலாய். இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு வைப்பார் ராஜாவா மதையான சிங்களத்தை முருகனா சூரப்பனா மறவர் கருதலுக்குள்ள மயிலா மறவர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மொட்டை கோபுரம் சாமி துணை 18ஆம் படி கருப்பசாமி துணை துணைச்சார் சின்ராஸ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி வேல்முருகன் இணைந்து இரண்டாவதாக. இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மலையாள நாயக்கர் நினைவாக ஆறு சிங்கிலி வெட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் வேடப்பட்டி இணைந்து இரண்டாவதாக பக்கவாட்டார். நந்தா நினைவாக டி தமிழ்ச்செல்வி அரசருடைய கணபதி தேவர் வடகரை இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கார்தல் குளம் கருப்புத்துறாய். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கெட்டில் கிருஷ்ணன் கல்லூரணி ரபிக் சையது இம்ரான் இருவெளி இணைந்த ஐந்தாவதாக. முதல் இடத்திலே பிடிப்பதற்கு 5 ஜோடி கலைகள் தனியா. சூரப்படா வைப்பா ராஜாவா மதையான சிங்கிலிவெட்டி முருகனா மறவர் கருதலுக்குளம் கருப்பு துறையா மறவர் கருதலுக்குளம் மயிலா. 11 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வீர சூரமார் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புதூர் சின்னையாபுரம் ரபிக் ராஜா இருவெளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் துணை சாரதி கலை. இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு மலையாடு சிங்களவெட்டி முருகனா வைப்பா ராஜாவா மொட்டை கோபுரம் முனிசாமி துணை 18ஆம் படி கருப்பசாமி துணை.
துணைச்சாறு சின்ராஸ் நினைவாக அபயா வேல் செக்காரக்குடி. ஏடா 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 மாடு வரும்டா. அபயா செக்காரக்குடி வேல்முருகன் இணைந்து இரண்டாவதாக. இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மலையாணி நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் வேடப்பட்டி. டே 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 ஆறா ஆறா கிரிக்கெட் மிச்சரா ஓரக்கட்டு ஓரக்கட்டு ஓரக்கட்டு. இப்படி ஒரு ஆள் ஒரு மாட்டை ஏறி ஒரு பரிசு வந்துடும். என்ன ரைட்டு லைட் விடு ரைட்டு விடு. இந்த ஒருத்தனை கேப்பா இந்த தண்ணி கிணறு கொடுக்கான்னு வருஷம்லாம் சொல்லிட்டு மாடு சாயில வரும்போது தண்ணி கிணறு கொடுக்குற மாடு வெட்டு வெட்ட நினைச்சுவேன். 10 ரூபா தண்ணி கிணச்சு இது பஞ்சாயத்து தரேன். என்ன நான்காவது வந்து கொண்டிருப்பது நந்தா நினைவாக டி தமிழ்ச்செல்வி அரசரடி கணபதி தேவர் வடகரை இணைந்து மறவர் கரிசல்குளம் மயிலா மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறையா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரணி ரபிக் சையது இம்ரான் இருவெளி இணைந்து நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா இருவேலி கிராமம் மகா நெய்னா முகமது ஒலில்லா தர்காவின் 45ஆம் ஆண்டு சந்தனக்கூடு உருசு விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 ஜோடி காளைகள். 11 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீர தூரமார் துணை காளியம்மன் துணை தர்மலிங்க புதூர் சின்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் ரபிக் ராஜா இருவேலி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சுத்திநத்தம் சூரப்பன் துறை சார்பிக்கலாய் இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு ரைட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வீர சூரமார் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புதூர் சின்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் ரபிக் ராஜா இருவேலி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி சூரப்பன் துறை சார்பி கலாய் இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு மலையாள சிங்கிலி வெட்டி முருகன் எம் ஆனந்த் சிங்கிலி வெட்டியா செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் வேடப்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மொட்டை கோபுரம் முனியசாமி துணை 18ஆம் படி கருப்பசாமி துணை நாராயண நாராயண சொல்லுனே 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 ஓடிடுறாதா ஓடிடுறதா என்ன சட்டா களத்தாள இருக்க அரசுக்கு ஓரம் பண்ணுது ஓரம் பண்ணுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பாதா மகா நெய்னா முகமது ஒளியில்ல தற்காப்பு 45ஆம் ஆண்டு சந்தனக்குடி உருஸ் விழாவினை முன்னிட்டு நடுவு வீடு வண்டி வந்துரு வீடு வண்டி வந்துரு வீடு வண்டி வந்துரு.
Right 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 right. Surappana மதையான சிங்கிலேட்டி முருகனா, வைப்பார் ராஜாவா, மறவர் கருத்தல்குளம் கருப்புத்துறையா, புதூர் சின்ன சிங்கிலி வெட்டியா, செக்கார குடியா, கடவுள் வடகரையா? முதலிடத்தில் பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீர சூரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புதூர் சின்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் ரவிக் ராஜா இருவெளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன், துணை சாரதி கலாய். இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு மலையாள சிங்கிலிவெட்டி முருகனா, வைப்பார் ராஜாவா, செக்கார குடியா, சிங்கிலி வெட்டியா, செக்கார குடியா, சிங்கிலி வெட்டியா, அரசரடி வடகரையா? சரவணா சரவணா, ஏறிக்கப்பா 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 ஏறிக்கப்பா. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர சூரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புதூர் சின்னபுரம் ரவிக் ராஜா இருவேலி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதையானை நாயகர் நினைவாக எம் ஆறு சிங்கிலிவெட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் வேடப்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக மொட்டை கோபுரம் முனிசாமி துணை பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை துணை சாரதி சின்ராஸ் நினைவாக செக்காரக்குடி வேல்முருகன். மதையான சிங்கிலிவெட்டி முருகனா, மதையான சிங்கிலிவெட்டி முருகனா, அடிக்காத அடிக்காத அடிக்காத. மலையாள சிங்கிலிவெட்டி முருகனா, சூரப்படா சூரப்படா வேல்முருகனா, வைப்பார் ராஜாவா, சூரப்படா வேல்முருகனா, வைப்பார் ராஜாவா? சரியா சரியா சரியா, ஒண்ணும் பஞ்சாயத்து இல்ல. அப்படியே அவுட்டுன்னு போடுங்க வீடியோ.